அன்பு நெஞ்சங்களுக்கு பரமக்குடி ஜோதிடர் அறிவழகனின் அன்பு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நடப்பு குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை, அதாவது ஆங்கில ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று மதியம் சுமார் ஒரு மணி அளவில் கடந்த ஒரு ஆண்டாக மேஷராசியிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த குரு கிரகமானது அன்று முதல் இந்த நேரம் முதல் ரிஷப ராசிக்கு சஞ்சாரத்தை ஆரம்பிக்கின்றது. அந்த அடிப்படையிலே இந்த கும்ப ராசிக்கு இன்றைக்கு பலன்களை நாம் காணலாம். அந்த வகையிலே கும்பராசிக்கு மூன்றிலே சூரியன், பனிரெண்டிலே சந்திரன், இரண்டாம் இடத்திலே செவ்வாய், இரண்டாம் இடத்திலே புதன், நாலிலே குரு, மூன்றிலே சுக்கிரன், ஜென்மத்திலே சனி, ரெண்டிலே ராகு, ஒன்பதிலே கேது என்ற கிரக நிலைகளின் அடிப்படையில் இந்த கும்பராசிக்கு மாத்ருஸ்தானமான ரிஷபத்திலே குரு உள்ளது. அதுபோல உபஜயஸ்தானத்திலே சூரியனும் சுக்கிரனும், விரயஸ்தானத்திலே சந்திரனும், தனஸ்தானத்திலே செவ்வாய், புதன், ராகு போன்ற கிரகங்களும், ஜென்மத்திலே சனியும், ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானத்திலே கேதுவும் உள்ளது. இந்த ராசிக்காரர்கள் அரசியலில் மற்றும் அரசாங்கத்தில் பதவி புரிபவர்கள் புதிய பதவிகளையும் புகழையும் மதிப்பையும் பெறுவார்கள். சிலருக்கு வேலையில் ப்ரமோஷன் ஏற்படலாம், அதனால் சந்தோஷம் அடைவார்கள். நல்ல நண்பர்களின் சேர்க்கை, சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட வாய்ப்புள்ளது. சரீர ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் சிற்சில பீடைகளும் இருக்கத்தான் செய்யும் உடலிலே. எதிரிகளை வெல்லக்கூடிய அல்லது வம்பு வழக்குகளில் வெற்றி ஏற்படக்கூடிய பொருளாதார ஏற்றம் ஆகிய நற்பலன்களும் உள்ளன. சிலருக்கு ஜாதக ரீதியில் இந்த விஷயங்களில் தன நஷ்டமும் காரிய தோல்விகளும் கூட ஏற்படும். எனவே கவனமும் தேவை.
சிலருக்கு அந்த திருட்டு, அதாவது பொருள் இழப்பு, பொருள் தொலைதல், நெருப்பினால் பீடை, ஒரு கோபத்தால சண்டை சச்சரவு ஏற்படுதல், சிலருக்கு அரசாங்கத்தால் தொல்லை, அதாவது வம்பு வழக்குகளை எதிர்கொள்ளுதல், இதுபோல எதிரிகளால் சில பாதிப்புகளும் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே அதிலும் கவனம் மிக மிக தேவை. அதுபோல சிலருக்கு அவமானப்பட வேண்டிய சூழ்நிலையும் வரலாம். எனவே இதனால் கோபம் போன்ற குணத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது. உறவினர்களாலோ அல்லது இரத்த சொந்தங்களினாலோ ஏதேனும் வருத்தப்படக்கூடிய சம்பவங்களும் நேரலாம். வியாதி என்று எடுத்துக்கொண்டால் பொதுவாக இவர்களுக்கு இந்த ஆண்டு வயிறு, முகம், கண், இருதயம், கால், முட்டுவலி போன்ற விஷயங்களில் அதிக கவனம் தேவை. ஜென்ம சனியினால் நரம்பு சம்பந்தப்பட்ட அல்லது எலும்பு மஜ்ஜை சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரலாம். அதிலும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த ஆண்டில் இந்த ராசிக்காரர்களுக்கு கல்வி சிறப்பாக இருக்கும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு அரசு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. வெளிநாட்டு வேலை வாய்ப்பும் கிடைக்க வாய்ப்புண்டு. இந்த ஆண்டு பொருளாதார ஏற்றம் உண்டு. இந்த பொருளாதார ஏற்றத்தினால் வீடு, நிலபுலன்கள், தங்கம், பொருள் போன்ற விஷயங்கள், அதுபோல வண்டி வாகனங்கள் போன்றவை வாங்கக்கூடிய அல்லது விருத்தியாகக்கூடிய விஷயங்கள் நிறைவேறும். ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்பவர்கள் அதற்கு பதிலாக இந்த ஆண்டு தங்கத்திலே முதலீடு செய்வது நல்லது. எம்எல்எம் மற்றும் செகண்ட் லைன் பிசினஸில் ஈடுபடுபவர்கள் பலர் இம்முறை பாதிப்புகளுக்கு உள்ளாக நேரிடும். எனவே மிக மிக கவனத்துடன் செயல்படுவது நல்லது. லாட்டரி போன்ற அதிர்ஷ்ட விஷயங்களும் இந்த ஆண்டு அவ்வளவாக பெரிய பலனை தராது. பலருக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நிறைவேறும். சிலருக்கு அந்த குழந்தை பாக்கியமும் நிச்சயம் நிறைவேறும். பலர் இம்முறை ஆன்மீகத்தில் மிக ஈடுபாட்டோடு இருப்பார்கள். இந்த ஆண்டு குடும்பத்தில் சச்சரவுகள் கூடும். எனவே பொறுமையுடன் உறவை பேணுதல் அவசியமாக இந்த ராசிக்காரர்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். இவர்களுக்கு தெய்வீக பரிகாரமாக வார வாரம் சனிக்கிழமை சனீஸ்வரனுக்கு எள்ளு விளக்கேற்றி ஒன்பது முறை நவக்கிரகத்தை சுற்றி வர சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும்.
அதுபோல வெள்ளிக்கிழமையில் காலையில் பத்தரை டு பனிரெண்டு ராகு காலத்தில் துர்க்கையை எலுமிச்சை விளக்கேற்றி வழிபட்டு வர ராகுவால் ஏற்படும் துன்பங்கள் நீங்கும். அதே போல தட்சிணாமூர்த்திக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் காலையில் இரட்டை நெய் விளக்கேற்றி, அதாவது ரெண்டு நெய் விளக்கேற்றி வழிபட அவர்களுக்கு குருவால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் நீங்கி நற்பலன்கள் உண்டாகும் என்பதே உண்மையாகும். இவர்களுக்கு ரத்தின பரிகாரமாக வலதுகை குரு விரலில், அதாவது இண்டெக்ஸ் ஃபிங்கர்னு சொல்லுவோம், அதாவது ஆள்காட்டி விரலில், இந்த விரல்னு சொல்லும்போது ஆள்காட்டி விரல்னு சொல்லுவோம். கைரேகை சாஸ்திரத்தில் அதை குரு விரல்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் அதை இண்டெக்ஸ் ஃபிங்கர்னு சொல்லுவாங்க. இந்த விரல்ல ஒரு ஐம்பொன்னால் ஆன மோதிரம் செய்து, அதை ஓப்பன் செட்டிங் வச்சு செஞ்சு அதில் மஞ்சள் கனக புஷ்பராக கல் பதித்து அல்லது தங்க புஷ்பராகம் என்ற கல்லை பதித்து ஓப்பன் செட்டிங் வைத்து செய்து அணிந்து கொண்டால் நூறு சதவிகிதம் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு தீய பலன்கள் நீங்கி கட்டாயம் நற்பலன்களே உண்டாகும் என்பதே உண்மையாகும். கும்பராசிக்காரர்களுக்கு எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். அனைத்தும் நன்மையே பெற ஆசீர்வதித்து ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.